இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தம். ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை நேற்று கைது செய்தது. 3 ராமேஸ்வரம் மீனவர்களை நேற்று இலங்கை கடற்படையானது கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. கச்சத்தீவு திருவிழாவை ஒட்டி கடலுக்கு செல்லாமல் இருந்த ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் நேற்று முன்தினம் 403 படகுகளில் கடலுக்கு சென்றனர். அப்பொழுது ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் தங்கச்சி மடம் பகுதியைச் சேர்ந்த கென்னடி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகை சுற்றி வளைத்தனர். பின்னர் படகிலிருந்த மீனவர்கள் சங்கர், அர்ஜுனன், முருகேசன் ஆகிய 3 பேரை சிறைபிடித்தனர். அதோடு படகையும் பறிமுதல் செய்தனர். இலங்கை கடற்படையின் சிறைபிடிப்பு நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் விசைப்படகு மீனவ சங்கங்களின் அவசர ஆலோசனை கூட்டமானது நேற்று நடைபெற்றது. இதில் சிறைபிடித்த மீனவர்கள் அவர்களது படகுகளை விடுவிக்க வலியுறுத்தி இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேலை நிறுத்தம் காரணமாக 800க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. 5000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுமார் ரூபாய் 1 கோடி வரை வர்த்தக இழப்பும் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது.